அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னு சொல்லாங்க. யாருடைய வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குதோ, எப்போ பார்த்தாலும் பண கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குதோ, அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு எளிய தீபத்தை மட்டும் நீங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் ஒரே நாளில் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும், எந்த நாளில் ஏற்றணும் என்பது குறித்து இப்போ நம்ம பார்க்கலாம். நாளைக்கு நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 26ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 10ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக புரட்டாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. திதி நேரம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்தரலாம். நாளைய நாள், அதாவது செப்டம்பர் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 8:16 அப்படிங்கும்போது இந்த வளர்பிறை பஞ்சமி திதியானது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 10:17 அப்படிங்கும்போது முடியுது. இது வளர்பிறை பஞ்சமியே இருக்கிறதுனால நம்முடைய வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் இந்த நாளில் வேண்டும்னு சொல்லி வாராகி அம்மனிடம் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளோட இந்த பஞ்சமி திதியானது சேர்ந்து வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம சுக்கிரவார பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இது போல் பஞ்சமி திதி வரும்போது வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் வழிபாடு வந்து செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா அவங்களுடைய அம்சம் தான் இவங்கன்னு வந்து சொல்லுவேன். கரெக்டாக இன்னைக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்குரிய வெள்ளிக்கிழமை நாள்லேயே இது வந்திருக்கிறதுனால நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யலினாலும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது சிறப்பு. மேலும் தினந்தோறும் விளக்கேற்றாத பெண்கள் கூட வெள்ளிக்கிழமை நாள்னா கண்டிப்பாக வந்து மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுவாங்க. அப்போது நான் சொல்கிற மாதிரி இந்த தீபத்தை ஏற்றிட்டீங்க அப்படின்னாவே போதும், நான் மேலே சொன்ன எல்லா விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கும்னே சொல்லலாம். பொதுவாக பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம மாலை நேர வழிபாடு செய்கிறது தான் சிறந்த பலனை கொடுக்கும். மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நீங்கள் அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை அந்த நேரத்தை மிஸ் பண்ணிட்டீங்கும்போது சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து காலை 10 மணிக்குள்ளே வந்து வழிபாடு செஞ்சுருங்க. அதுக்கு மேலே அப்படிங்கும்போது நமக்கு அந்த திதி நேரம் வந்து முடிஞ்சிடும். பொதுவாக பஞ்சமி திதிக்கு அந்த நேரம் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து நம்ம பார்க்கணும். அப்போ தான் முழுமையான பலன் கிடைக்கும். இல்லைன்னா தினமும் வழிபாடு செஞ்சால் என்ன பலனோ அதுதான் வந்து கிடைக்கும். மேக்ஸிமம் நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்துருக்கக்கூடிய பஞ்சமியவே பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போ வந்து வாராகி அம்மன் படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை நீங்கள் தூய்மைப்படுத்திட்டு 5ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. விக்கிரகம் வச்சுருந்தீங்கங்கும்போது குறைந்தது 5 பொருட்களால் அபிஷேகம் வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்தது உரிய மலர்கள்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி, செவ்வரளி, சிவப்பு பன்னீர் ரோஜா இந்த மாதிரி வைங்க. இல்லைன்னா மல்லிகை பூக்கள், செண்பகம் கிடச்சதுனாலும் தாராளமாக நீங்கள் வைக்கலாம். அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். பீட்ரூட், முள்ளங்கி, பனங்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரியும் வைக்கலாம். இல்லைன்னா பானகம் ரெடி பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா பசும்பால் வந்துட்டு நீங்கள் நிறைய சக்கரை போட்டு வைக்கலாம். இப்போ நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறீங்கும் போது உங்களுக்கு சக்கரை பொங்கல் செய்ய முடியும்னா சக்கரை பொங்கல் வைங்க, கேசரி வைங்க, இல்லைன்னா கற்கண்டு வச்சிங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். சரி, இப்போ பூஜை அறையில் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் நான் சொல்கிற மாதிரி முறையில் ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு அது வந்து எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு சுற்றிலேயும் 5ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு 5 செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த செம்பருத்தி இலை பயன்படுத்தி நம்ம தீபம் ஏற்றும்போது பணவசியம் வந்து உண்டாகும். அதுக்காக தான் இந்த தீபம் வந்து நான் உங்களை ஏற்ற சொல்கிறேன். 5 எடுத்துட்டு கழுவிட்டு அந்த நுனி பகுதியில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. காம்பு பகுதியை நீக்கிடுங்க. இப்போ அந்த பிளேட்டில் வட்ட வடிவத்தில் இதை வந்துட்டு நீங்கள் அடுக்கி வச்சுருங்க. பஞ்சமி திதி அன்னைக்கு 5 முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றுவதோ இல்லை தனித்தனியாக 5 அகல் விளக்கு ஏற்றுவதோ விசேஷம். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விளக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அலங்காரப்படுத்திட்டு 5 பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபமாக ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம நெய் தீபம் ஏற்றினாவே மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நெய் தீபமாக ஏற்ற முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு 2-3 சொட்டாவது நெய் விடுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ இந்த விளக்குக்கு பக்கத்துலேயும் நீங்கள் மல்லிகை பூவோ அல்லது செம்பருத்தி பூவோ வந்து வச்சுக்கோங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி செம்பருத்தி இலையெல்லாம் கிடைக்காது, நாங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த பிளேட் எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, அந்த பிளேட்லேயே 5 முகம் அகல் விளக்கையோ இல்லை தனித்தனி 5 அகல் விளக்கையோ வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இலை கிடைக்கிறவங்க அதை பயன்படுத்துங்க, கிடைக்காதவங்க பரவாயில்ல விட்டுருங்க. இன்னும் சிறப்பு என்னென்னா உங்களுக்கு மருதாணி இலை கிடைக்கும் அப்படிங்கும்போது மருதாணி இலை தீபம் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஏற்றுவதும் வந்து விசேஷம். அதை தாண்டி இந்த உப்பு தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் ஏற்றுவதும் சிறப்பு. நம்மளுடைய சேனல்லேயே கூட உப்பு தீபம் எப்படி ஏற்றணும் என்பது குறித்து வீடியோ விளக்கத்தோட ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். உப்பு தீபம்னு டைப் பண்ணிவிட்டு நம்ம சேனல் பேரையும் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதில் நான் செய்முறை விளக்கத்தோடு காட்டியிருப்பேன். அந்த முறையில் ஏற்றுவதும் சிறப்பு. சரி, இப்படி நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் தீபம் வந்து ஏற்றிக்கோங்க. அதன் பிறகு இந்த விளக்கில் நம்ம போட வேண்டிய ஒரு முக்கியமான ரெண்டே ரெண்டு பொருள் வந்து இருக்குது. அதை நம்ம போட்டோம் அப்படிங்கும்போதே பணவசியம் வந்து ஏற்படும். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பணவசிய பொருளான ஏலக்காய் தான். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்லதாக ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க.
அந்த ஏலக்காய் தான் நம்ம இந்த விளக்குனுடைய எண்ணெய்க்குள்ளே வந்து போட போகிறோம். ஆனால் போடுறதுக்கு முன்னாடி ஒரு மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணணும். இது கூட ஒரு 5 ரூபா காசும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா 5 ரூபாய் வந்து அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். வாராகி அம்மன் வழிபாட்டுக்குரிய நாளில் 5 ரூபாயை பயன்படுத்துறது அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுடுங்க. இந்த தீபத்தை வந்து வடக்கு திசை பார்த்த மாதிரி ஏற்றி வைக்கிறது சிறப்பு. இப்போ 5 முக விளக்குங்கும் போது அது திசைக்கு ஒன்றா எரிஞ்ச தப்பு இல்லை. இல்லை ஒரு விளக்கு தான் ஏற்றுறீங்கும் போது வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி ஏற்றிடுங்க. இப்போ பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. அந்த விளக்கினுடைய ஒளியை பார்த்த மாதிரியே உங்களுடைய இடது கையில் இந்த ஏலக்காயும் 5 ரூபா காசையும் வச்சுட்டு முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருடைய மந்திரமான ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இதை வந்துட்டு எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். வாராகியம்மன் பக்தர்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைனா ஓம் தனவசங்கரி போற்றி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். எங்களுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக அந்த தீபத்தை பார்த்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக தீபத்தில் வாராகி அம்மன் உங்களுக்கு காட்சி தருவாங்க. இப்போ நீங்கள் வேண்டி முடித்த பிறகு அந்த 5 ரூபாயும் ஏலக்காயும் நம்ம இந்த விளக்கில் நல்லெண்ணெயும் நெய்யை ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ இதில் ஊற்றுன அந்த நெய்யோ நல்லெண்ணெயோ குறையும் சமயத்தில் ஒரு பூவின் காம்பு கொண்டு நீங்கள் இந்த விளக்கை குளிர வச்சிடலாம். அதன் பிறகு இந்த ஏலக்காயும் இந்த 5 ரூபாய் காசும் இருக்குது இல்லையா, இதில் இந்த 5 ரூபாய் காசை மட்டும் எடுத்து நீங்கள் தண்ணீரில் கழுவ வேண்டாம், ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. நல்லா ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிட்டு இது உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பீரோலையோ பர்ஸ்லையோ வந்து வச்சுக்கோங்க. இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த ஏலக்காயை ரெண்டாக பிச்சு அதனுடைய விதைகளை வந்து தனியாக எடுத்து ஒரு பேப்பரில் வந்து மடித்து வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த வாரத்துலேயே இந்த செவ்வாய்க்கிழமை சாம்பிராணி போடும் பழக்கம் இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை சாம்பிராணி போடும் பழக்கம் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நீங்கள் தூபம் போடும்போது அது கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, இல்லை தணல் போடுறீங்கனாலும் சரி, அதில் வந்து இந்த விதைகளை தட்டி போட்டு வீடு முழுக்க வந்து காட்டுங்க. இதை நீங்கள் தூக்கியெல்லாம் போட்டுற வேணாம். கண்டிப்பாக சாம்பிராணி தூபத்தில் போட்டு வீடு முழுக்க காட்டும்போது அதிகப்படியான பணவரவு வந்து நமக்கு ஏற்படும். ரொம்ப ரொம்ப எளிய தீப முறை குறித்து தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த பரிகாரத்தை யார் நாளைக்கு செஞ்சாலும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.